தோழமை உறவுகளுக்கு வணக்கம். கரூர்ல நடந்த துயரச் சம்பவம் தமிழகம் மட்டுமல்லாம இந்தியா மட்டும் இல்லாம உலகம் முழுக்க பெரிய அதிர்வலைய ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழக அரசியல்ல பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வராங்க. குறிப்பா அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy தவெக தலைவர் விஜய் கூட கூட்டணி குறித்து பேசப்பட்டதாகவும், இதோட பின்னணியில ஆந்திரா துணை முதல்வர் பவன் கல்யாண் இருப்பதாகவும் தகவல் வெளியாகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தமிழகத்துல அரசியல் கட்சிகள் தயாராகிட்டு வராங்க. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகம் அதோட தலைவர் விஜய் தேர்தலுக்கான முதல் பிரச்சாரத்தையே திருச்சியில ஆரம்பிச்சாரு. இந்த பிரச்சாரங்கள் ஒரு நான்கு வாரங்கள் போயிட்டு இருந்த நிலையில கரூர்ல விஜய் அவர்கள் பிரச்சாரம் நடத்தும் போது கூட்ட நெரிசல சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க. மேலும் பலர் காயமடைஞ்சிருக்காங்க. அவங்க மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்துகிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் தமிழகம் மட்டும் இல்லாம உலகம் முழுக்க பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கு. இந்த சம்பவம் தமிழக அரசியல்ல பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். குறிப்பா திமுக இந்த விவகாரத்துல விஜய குறி வச்சு தாக்குதல் நடத்துவதா தவெகவினர் குற்றம் சாட்டுறாங்க. அதே நேரத்துல விஜய்க்கு ஆதரவாக பாஜக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் ஆதரவாகவும் பேசிக்கிட்டு வராங்க. மக்கள் ஒரு சிலரும் விஜய்க்கு ஆதரவா பேசிக்கிட்டு வராங்க. இந்த நிலையில தான் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy கடந்த ஆறாம் தேதி தவெக தலைவர் விஜய் கூட தொலைபேசி மூலமா பேசியதாக கூறப்படுது. கிட்டத்தட்ட முப்பது நிமிடம் இந்த பேச்சு தொடர்ந்ததாகவும் உங்களுக்கு முழு ஆதரவையும் நான் தரேன் அப்படின்னு edappadi palanisamy உத்தரவாதம் கொடுத்ததாகவும் தகவல் வெளியாகுது. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை ஆட்சியை விட்டு நீக்குவதற்கான கூட்டணி குறித்த கருத்து பரிமாற்றங்களும் நடைபெற்றதா சொல்லப்படுது. இந்த பேச்சுல விஜய் முதல்ல நான் பாதிக்கப்பட்டவங்களை போய் நேர்ல பாக்குறேன், அதுக்கப்புறம் தான் கூட்டணி குறித்தெல்லாம் என்னால யோசிக்க முடியும், அதுக்கப்புறம் வேணா நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டதாகவும் கூறப்படுது. இந்த நிலையில அதிமுக பிஜேபி விஜய்க்கு ஆதரவா பேசிக்கிட்டு வரும் நிலையில விஜய் மேல நாம குறி வச்சு தாக்குதல் நடத்தினா, விஜயை கைது செஞ்சா, இல்ல விஜயை பத்தி நம்ம ஏதாவது எதிர்த்து பேசுனா விஜய் அவர்கள் அதிமுக பிஜேபி கூட்டணிக்குள்ள போயிடுவாரு அப்படின்னு திமுக நினைச்சிட்டு விஜயை பத்தி எதுவுமே பேசாம சைலண்டா தன்னோட ஆட்டத்தை ஆடிக்கிட்டு வருது. விஜய் கட்சி ஆரம்பித்த முதல் நாள்ல இருந்து திமுக அரசியல் எதிரி, பாஜக எங்களோட கொள்கை எதிரி அப்படின்னு பேசிக்கிட்டு வராரு. ஆனா அதிமுகவை பத்தி ஏதோ அரசல் புரசலா தான் பேசினாரே தவிர கடுமையான விமர்சனங்கள் அதிமுக மேல வச்சதே இல்லை. இதை நாம கவனிக்கணும். இந்த நிலையில பாஜகவை தவிர்த்து அதிமுக தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அமைக்காது அப்படின்னும், அதிமுக தான் கூட்டணிக்கு தலைமை என்பதால பாஜக பொருட்டாக கருத தேவையில்லை அப்படின்னும் தமிழக வெற்றி கழகத்துக்கு சிலர் அறிவுறுத்தி இருக்காங்க.
இதை தொடர்ந்து விஜய் அவருடைய பேச்சுக்கு பின்னால ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகுது. இப்போ இருக்க சூழ்நிலையில விஜய்க்கு ஒரு கூட்டணி தேவை. இந்த கூட்டணி ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியா இருக்கணும். அது மட்டும் இல்லாம திமுகவை வீழ்த்தக்கூடிய ஒரு கூட்டணியா இருக்கணும். அதுக்கு அதிமுக தான் சரியானதா இருக்கும். அதனால அதிமுகவுடைய தயவு விஜய்க்கு தேவைப்படுது. அது மட்டும் இல்லாம விஜய் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து விஜய்க்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள் இப்படி அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் இல்லாதனால விஜய்க்கு இப்படியெல்லாம் நெருக்கடி ஏற்படுது. அதனால விஜய்க்கு மூத்த ஆலோசனை வழங்க மூத்த தலைவர்கள் இருக்கணும் அப்படின்னு விஜய் யோசிக்கிறாரு. அதனால இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இணக்கமா போறதுதான் நமக்கு நல்லது அப்படின்னு ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் விஜய்க்கு அறிவுறுத்தி இருக்கிறதா தகவல் வெளியாகுது. கடந்த காலங்கள்ல சந்திரபாபு நாயுடுவையும் பாஜக விமர்சிச்ச நானு கூட்டணி வச்சு இப்போ துணை முதல்வர் ஆகலையா, அதே மாதிரிதான் இப்பவும் நாம இந்த ஒரு பிளானை வந்து பண்ணணும் அப்படின்னு விஜய்க்கு அறிவுரை சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாம பவன் கல்யாண் இதுல தலையிட்டா அதிமுக தவெகவோட கூட்டணி உறுதி அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் நமக்கு சொல்லிக்கிட்டு வராங்க. இது மட்டும் இல்லாம edappadi palanisamy அவர்கள் மருத்துவமனையில அனுமதிச்சிட்டு இருந்த பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களையும் ஒரு முப்பது நிமிடம் சந்திச்சிருக்காரு. இதுல கூட்டணி குறித்தும் இவர் பேசப்பட்டு இருக்கிறதா தகவல் வெளியாகுது. ஒருவேளை ராமதாஸ் அவர்கள் ஓகே சொன்னாருன்னா தமிழக அரசியல் களம் பெரும் பரபரப்பையும் எதிர்பார்ப்பையும் எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக, தவெக, பாஜக, பாமக இந்த கூட்டணி பெரும் பலம் வாய்ந்த கூட்டணியா அமைய வாய்ப்பு இருக்கு. இந்த கூட்டணி உறுதியா அமைஞ்சிடுச்சு அப்படின்னா திமுகவை கண்டிப்பா இந்த கூட்டணி வீழ்த்தும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் எந்த மாதிரி இருக்க போகுது, தவெக தலைவர் விஜயோட மூவ் எப்படி இருக்கும், எடப்பாடி பழனிசாமியோட ஆட்டம் எப்படி இருக்குன்னு நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.